உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். இந்த வசனத்தை தான் தேவன் கொடுக்குறாங்க உங்களுக்கு. நம்ம வந்து இன்னைக்கு படிப்படியான வெற்றி வந்து நம்ம வந்து வாங்க மாட்டோம். ஒரேடியா ஒரே பிடியா வெற்றி, படிப்படியா வெற்றி வரும் அப்படி கிடையாது. ஏன்னா தேவன் தான் நம்மளுக்கு பலன். அதனால ஒரேடியா உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி வருது. கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஜெயிக்க மாட்டீங்க. ஒரேடியான ஒரு வெற்றி, படிப்படியான ஒரு வெற்றியை தேவன் கொடுக்கிறார். ஒரே ஜம்ப் தான், ஒரே குதி தான். நீங்க நினைக்கிற இடத்துல, நீங்க நினைக்கிற அடைய கூ அடையணும்னு நினைக்கிற அந்த உச்சத்தை நீங்க தொடுவீங்க. ஏன்னா நம்ம பலன் கிடையாது, அது நம்ம பலன் பத்தாது. ஆண்டவராகிய கர்த்தர் தான் நம்ம பலனாக இருப்பார். நம்ம பலன் பத்தாது. நம்ம நடந்து நடந்து நம்ம கால் மூட்டியெல்லாம் தேஞ்சிருக்குது, நம்ம செருப்பெல்லாம் தேஞ்சிருக்குது. நம்ம பலன் கிடையாது, நம்ம கர்த்தருடைய பலன் நம்ம கிட்ட வர்றதுனால நம்ம என்ன பண்ணுவோம், படிப்படியான வெற்றி கிடையாது, ஒரே பிடியா வெற்றி தான். முற்றிலுமான வெற்றியை தேவன் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாரு. மான் கால்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுது. ஒரே ஜம்ப் தான், நீங்க அடைய வேண்டிய இடத்துக்கு போயிடுவீங்க. இங்கெல்லாம் எப்படி போவேன்னு நினைக்கிறீங்களா, அந்த இடத்துக்கு தான் நீங்க போக போறீங்க. சரிங்களா? நிறைய பேரு நம்ம சர்ச்சுக்கு போனாதான் ஆண்டவர் தான், ஐயோ கர்த்தர் இருக்காரு, ஐயோ ஏசப்பா இருக்காரு, இவர் தான் என்னுடைய பலன், சர்ச்ல ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் அப்படியே மறந்துடுவோம் இயேசுவை. மறந்து கோமாக்கு போயிடுவோம். இயேசுவை ஞாபகமே வச்சுக்க மாட்டோம். அப்புறம் திரும்பவும் ஞாபகம் வரும், ஓஹோ இவர் இருக்காரு, இயேசு இருக்காரு, அவர் தான் நம்மளுடைய பலன். உண்மையான பலன் நம்மளுக்கு என்னதுங்க? இயேசுதான். ஆண்டவராகிய கர்த்தர் தான் நம்ம பலன். அவர் வந்து மான் கால்கள் நம்மளுக்கு கொடுத்துருவாரு. மனித கால்கள், நம்ம கால்களால நம்ம வந்து முன்னேற முடியாது. தேவன் நமக்கு மான் கால்கள் கொடுப்பார். ஒரே ஜம்ப்பு, நம்ம அடைய வேண்டிய இடத்துல அடைஞ்சிடுவோம். சரிங்களா? ஒருத்தருக்கு நாற்பது நாள் கழிச்சுதான் ஓ கர்த்தர் கர்த்தர் இருக்கிறார் அப்படின்னு ஞாபகம் வந்துச்சு, நினைவுக்கு வந்துச்சு, சுய நினைவு வந்துச்சு. யாருங்க அது? சவுல் ராஜா. நாற்பது நாள் கழிச்சுதான் ஓஹோ ஆமா கர்த்தர் இருக்கிறார், இஸ்ரவேலுக்காக கர்த்தர் இருக்கிறாருன்னு அப்பதான் ஞாபகம் வந்துச்சு. ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி ஏழு. பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடன் உன்னுடனே கூட இருப்பாராக.
அப்பதான் சவுல் ராஜாவுக்கு நாற்பதாவது நாள் சுயநினைவு வருது. ஓஹோ, இஸ்ரவேலின் பெலனானவர் ஆண்டவராகிய கர்த்தர் தான் நம்ம பெலன். இது தெரியாம முப்பத்தி ஒன்பது நாள் வேஸ்ட் பண்ணிட்டேனே. நாற்பதாவது நாள் ஒரு ப பையன் வந்து சாட்சி சொன்னோடதான் சுயநினைவு வருது. கோமால இருந்த சவுலுக்கு அப்பதான் சுயநினைவு வருது. சரி போ, தாவீதை பார்த்து போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்றார். நம்ம பெலன் யாருங்க? நம்ம பெலன் இயேசுதான். நம்ம கிட்ட இருக்கிற அறிவு கிடையாது, நம்ம கிட்ட இருக்கிற பணமோ சொத்தோ நகையோ ஆரோக்கியம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோமே அதுவோ கிடையாது. எதுங்க நம்ம பெலன்? தேவன்தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதும் அதை நம்ம நினைவுல வச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த சுய நினைவை நம்ம இழந்துடக்கூடாது. ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் நம்மளுக்கு மான்கால்கள் கொடுத்திருக்கிறாரு. அதனால உயரமான இடத்துக்கு நீங்க போயிடுவீங்க. யாரும் அடைய முடியாத உச்சத்தை நீங்க தொடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க சாமி. சாமி இரக்கம் காட்டுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு பலன் நீங்க தான். இது உங்க பிள்ளைங்க மறந்துடுறாங்க அடிக்கடி. அப்பா, உங்களுடைய பலன் தான் உங்க பிள்ளைங்களுக்கு அதிகமாக இருக்குது. மான்கால்களை உங்க பிள்ளைங்களுக்கு கொடுக்குறீங்க, உங்க பிள்ளைங்களுக்கு ஞாபகப்படுத்துறீங்க இன்னைக்கு. அப்பா, உங்க பிள்ளைங்க மறந்துட்டாங்க, நீங்க ஒருத்தர் இருக்கிறதே மறந்துட்டாங்க. நீங்க உங்க உங்களுடைய கிருபையால் உங்க பிள்ளைங்க அடைய முடியாத இடத்துக்கு போயிடுவாங்க. படிப்படியான வெற்றி இல்லை, படிப்படியான சுகம் இல்லை, ஒரேடியான வெற்றி, ஒரேடியான சுகம் கிடைக்க போகுது உங்க பிள்ளைங்களுக்கு. நன்றி அப்பா. ஒரேடியாக உங்க பிள்ளைங்களுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க. ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் சரியாகுவதாக, எல்லா பலவீனங்களும் சரியாகுவதாக, கேன்சர் போன்ற வியாதிகள் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. அப்பா, எத்தனையோ பேரை உங்க பிள்ளைங்களை ஹாஸ்பிட்டல் கொடுமைப்படுத்துதுப்பா. ப்ளீஸ்ப்பா, உங்க பிள்ளைங்களை காப்பாத்துங்க. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த அந்த நபரை நீங்களே நரகத்துக்கு தள்ளிடுவீங்க. ப்ளீஸ்ப்பா, தள்ளிடாதீங்கப்பா எங்களை. எங்க பாவங்களெல்லாம் உங்க ரத்தத்தால் கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம்.
அப்பா எங்களை ஆண்டவரே, நீங்க அந்த ஒரு நொடி வரும்போது எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க, விட்டுட்டு போயிடாதீங்க. பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்களாமே. அந்த ஒரு நொடி புதிய உடம்பு கொடுப்பீங்க. அது அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல உங்களை பார்க்க வருவோம். வா, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க. ஒரு ஓனராக இந்த பூமியின் பா சொந்தக்காரராக வருவீங்க. ஆயிரம் வருடம் இங்க தங்குவீங்க, ஆயிரம் வருடம் ஆட்சி செய்வீங்க. இப்ப அந்த ஆட்சி நாங்க பார்க்க விரும்புறோம். எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழிச்சவங்க கிளம்பி பிதாவே, ஆமென். நாளைக்கே பார்க்கலாம்.